வணக்கம் நண்பர்களே, Rajini Arumugam channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாளொரு மேனியும் பொழுதுல ஒன்றுமாக கூலி படத்தோட அப்டேட் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. முதல் நாள் பார்த்தீங்கன்னா டயால்ன்ற கேரக்டர்ல வந்து சோபின் சாகர் வந்து நடிக்கிறதா சன் பிக்சர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க நாகார்ஜுனா, நடிகர் நாகார்ஜுனா வந்து சைமன் கேரக்டர்ல வந்து நடிக்கிறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மூணாவது ஸ்ருதிஹாசன், கமலோட மக, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தின்ற கேரக்டர்ல வந்து நடிக்கிறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நாலாவது இவர் சத்யராஜ், நடிகர் சத்யராஜ் ராஜசேகர்ன்ற கேரக்டர்ல வந்து நடிக்கிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சத்யராஜ் வந்து விஜய் தலைவர் கூட வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ஏகப்பட்ட படத்தில் நடிச்சவர், வில்லனா நடிச்சவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து சிவாஜி படத்தில் வந்து வில்லனா நடிக்கிறதுக்கு சத்யராஜ் வந்து அணுகியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதுக்கு சத்யராஜ் வந்து மாட்டேங்கிறாரு. அவர் சொன்ன காரணம் என்னன்னா, நான் கதாநாயகன் நடிக்கிற படத்தில் வந்து ரஜினி சார் வந்து வில்லனா நடிப்பாரா, அப்படி நடிக்கிறதா இருந்தால் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கண்டிஷன் போட்டு பார்ப்பா. இது அப்போ வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்போ இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீர் பூத்த நெருப்பா வந்து தலைவருக்கும் சத்யராஜுக்கும் வந்து ஈகோ ப்ராப்ளம், மனக்கசப்பு இருந்துகிட்டே இருந்தது. சத்யராஜுக்கு வேணா ஈகோ அந்த மனக்கசப்புலாம் இருக்கும். ஆனால் தலைவருக்கு வந்து எப்பவுமே வந்து ஈகோ மனக்கசப்புலாம் கிடையாது. அவர் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்பார். இப்போ வந்து ராஜசேகர் கேரக்டரில் வந்து நடிக்கிறாரு. எந்த மாதிரி கேரக்டர், அவருக்கு எந்த மாதிரி கேரக்டர் கொடுத்துருக்காங்க, வலுவான கேரக்டரா, இந்த கேரக்டருக்கு எதுக்கு ஒத்துக்கிட்டாரு? ஏன்னா ஆரம்பத்தில் அவர் வந்து நடிச்சா நான் கதாநாயகன் தான் நடிப்பேன் அப்படின்ற இதில் இருந்தார். ஆனால் எப்படிப்பட்ட கேரக்டர்னால பிடிச்சதுனால கேரக்டரில் நடிக்கிறாரா என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம். மேலும் இன்னைக்கு வந்து அஞ்சாவது நாள். இந்த அஞ்சாவது நாளில் எந்த மாதிரி கேரக்டர் யார் நடிக்க போகிறாங்கன்னு ஈவினிங் தான் சன் பிக்சர்ஸ் வந்து அப்டேட் கொடுப்பாங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்து நம்ம வேட்டையன் வருவோம். வேட்டையனோட ரிலீஸ் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, எல்லாருக்கும் தெரியும். அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து தலைவர் வந்து நம்ம இதில் இமயமலை பயணம் போகும்போது அங்கே ஒரு சாமியார் கேட்கும்போது எப்படி போயிட்டு இருக்கு ஷூட்டிங்லாம், அந்த வேட்டையன் முடிஞ்சு கூலி ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன், வேட்டையன் படத்தோட ரிலீஸ் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பேசினது வந்து சோசியல் மீடியாவில் வந்து அந்த வீடியோலாம் வைரல் ஆச்சு. நான் அஃபிஷியலாக தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ரஜினி சார் வந்து ஏற்கனவே வந்து அக்டோபர் 10 ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டாரு. இப்போ லைக்கா தான் வந்து அக்டோபர் 10 நான் அஃபிஷியல் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து கங்குவா வந்து அக்டோபர் 10 ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு படம் கிளாஸ் ஆகிறத வந்து தமிழ் துறையில வந்து விரும்பல, தேட்டருக்காரங்களும் விரும்பல. முதல்ல வந்து ரஜினி சார் படம் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து கங்குவா ரிலீஸ் ஆகட்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் தேட்டருக்காரங்க மனசுல இருந்தது. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வந்து சூர்யா சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஜினி சார் வந்து என்னோட மூத்தவர், நான் பிறக்கும் போதுலேருந்து நடிச்சிட்டு இருக்காரு, ஸோ அவருக்கு வந்து நான் மரியாதை செலுத்துறேன், ஸோ அதனால வந்து வேட்டையன் படம் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகணும், என் படம் வந்து பின்னாடி ரிலீஸ் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்களேன்.
வேட்டையனுக்கு நம்ம மரியாதையாக நம்மளுக்கு மூத்தவர், நான் பிறக்கும் போது நடிக்க வந்தவர், கிட்டத்தட்ட 50 வருஷமா நம்மளோட தமிழ் சினிமாவோட அடையாளமாக இருக்கிறவர். அந்த மூத்தவருக்கு, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு அவங்க படம் வரதான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் என் கூட இருப்பீங்கன்னு நம்புறேன்.
ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது தலைவர் மேலே வந்து நடிகர் சூர்யா வந்து ரொம்ப அபரிமிதமான பெரிய மரியாதை வச்சிருக்காரு. அதனால வந்து கங்குவா வந்து பின்னாடி ரிலீஸ் பண்ணிட்டு வேட்டையனுக்கு இப்போ வழிவிட்டுருக்காரு. இதே இது வந்து அந்த காலத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50 வருஷமா அதான் நடந்துட்டு இருக்கு. தலைவர் படத்தோட வந்து வேற எந்த படமும் வந்து மொதல் தான் இருப்பாங்க. அப்போ அந்த அந்த பழக்கம் தான் இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. மகிழ்ச்சி, வணக்கம்.